ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம் யுத்தகாண்டம் சர்க்கம் 131. शिरस्यञ्जलिमादाय கைகேயானந்தவர்தனா பபாஷே பரதோ ஜேஷ்டம் ராமம் சத்ய பராக்கிரமம். பரதன் தலைமேல் கை கூப்பி மகானுபாவரான தன் தமையனை பார்த்து பின்வருமாறு சொன்னார். கைகேயி அந்த வார்த்தைகளை கேட்டு முகம் மலர்ந்து பரமானந்தம் அடைந்தாள். சுவாமி, தாங்கள் இந்த ராஜ்யத்தை வேண்டாம் என்று ஒப்புக்கொள்ளாமல் வனவாசம் செய்ததால் என் மாதாவின் மனதை சந்தோஷப்படுத்தினீர்கள். பிறகு சித்திரக்கூடத்தில் இதை என்னிடத்தில் ஒப்புவித்தீர்கள். ஆகையால் தாங்கள் என்னிடத்தில் அடைக்கலமாய் வைத்த கோசல ராஜ்யத்தை இப்பொழுது தங்களிடத்தில் மறுபடியும் கொடுத்து விட்டேன். நான் கேட்டபொழுது நீ கொடுக்கலாம், அதுவரையில் வைத்துக் கொண்டிரு. நான் அயோத்தியில் சகல போகங்களையும் அனுபவித்துக் கொண்டு சுகமாய் வசிக்கிறேன். நீயே ராஜ்யத்தை ஆண்டு வா என்று சொல்வீர்கள். பூர்ண பலமுள்ள ஒரு எருது தனியாய் சகாயம் இல்லாமல் சுமந்து வந்த பாரத்தை சிறு கன்றுக்குட்டி சுமக்குமா? அப்படியானால் இதுவரையில் எப்படி ஆண்டு வந்தாய் என்று கேட்பீர்கள். ஆற்றில் ஜலத்தின் வேகத்தை தடுப்பதற்கு மரக்கிளைகள், வைக்கோல், மரம் முதலிய பதார்த்தங்களால் உறுதியாய் அணை கட்டாவிட்டால் அங்கங்கே சிறு துவாரங்கள் ஏற்பட்டு அவைகளின் வழியாய் ஜலம் பிரகித்து முடிவில் அணையை அடித்துக் கொண்டு போவது போல இந்த ராஜ்யபாலனம் சுலபமல்ல. ஆளுகிறவனுக்கு உத்தம குணங்கள் என்ற பலமான அணை இல்லாவிட்டால் ராஜ்ய ரகசியங்கள் சீக்கிரத்தில் வெளிப்படும். ஆனால் என்னைப் போல நீயும் பிரஜைகளை உத்தம குணங்களால் வசப்படுத்தக் கூடாதா என்பீர்கள். உத்தம அசுவத்தின் நடைக்கும் கழுதையின் நடைக்கும் உவமையுண்டோ? காக்கை ராஜஹம்சத்தை போலாகுமா? தாங்கள் போகும் வழியில் வேறொருவர் அடி வைக்க முடியுமோ? ஆனால் நானும் உனக்கு சகாயமாய் இருக்கிறேன், நீயே ராஜ்யத்தை ஆண்டு வா என்பீர்கள். ஒரு வீட்டில் வளர்த்த மரம் விசாலமான கிளைகளுடன் அழகான புஷ்பங்களால் நிறைந்தும் ஒரு பழமாவது இல்லாமல் இருந்தால் அதை வளர்த்தவனுக்கு என்ன பிரயோஜனம்? நமது பிதா 60,000 வருஷங்கள் வரையில் புத்திரன் இல்லாமல் அஸ்வமேதம், புத்திர காமேஷ்டி முதலிய யாகங்களை செய்து தங்களை பெற்றார். தாங்கள் லோகோத்தமமான அனந்த கல்யாண குணங்களுடன் வளர்ந்து வந்தீர்கள். இந்த ராஜ்யத்தை தங்களிடத்தில் ஒப்புவித்து தான் செய்த பிரயத்தனங்களின் பலனை அனுபவிக்கலாம் என்று அவர் நினைத்தார். இப்பொழுது சகல பூமண்டலத்தையும் தர்மமாக பரிபாலனம் செய்ய தகுந்த உத்தம குணங்கள் தங்களிடத்தில் இருந்தும் வம்ச பரம்பரையாய் ஜேஷ்ட புத்திரர்களால் ஆளப்பட்டு வந்த இந்த ராஜ்யத்தை தாங்கள் ஆளாவிட்டால் தங்களை பெற்று வளர்த்ததன் பிரயோஜனம் என்ன? சூரியன் மத்தியான காலத்தில் ஆகாச வீதியில் பூர்ண கிரணங்களுடன் சகல ஜகத்திற்கும் பிரகாசத்தையும் ஆயுளையும் கொடுத்து கொண்டு விளங்குவது போல தாங்கள் பட்டாபிஷேக மகோத்சவம் பெற்று சிம்ஹாசனத்திலிருந்து எங்கள் எல்லோருக்கும் க்ஷேமத்தை கொடுப்பதை நாங்கள் பார்த்து மகிழ்கிறோம். விடியற் காலத்தில் மதுரமான கானங்களாலும் வாத்திய சப்தங்களாலும் தங்கச் சலங்கைகளால் அலங்கரிக்கப்பட்ட உத்தம ஸ்திரீகளின் நாட்டியங்களாலும் தாங்கள் எழுப்பப்படுவதை நாங்கள் கண்டு மகிழ்கிறோம். சகல போகங்களையும் அனுபவிக்க தகுந்தவர்கள் தாங்களே. ஆனால் உங்களுக்கு ராஜ்யபாலனம் செய்ய ஆசையில்லையோ என்று கேட்பீர்கள். சூரியன், சந்திரன், கிரகங்கள், நட்சத்திரங்கள் முதலியன உள்ள வரையிலும் இந்த பூமியுள்ள வரையிலும் தாங்கள் எங்களை பரிபாலனம் செய்ய வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனை என்றார். ராமன் பரதனுடைய சரணாகதியை அங்கீகரித்து உத்தமமான ஆசனத்தில் உட்கார்ந்தார். பிறகு சுகமாயும் சீக்கிரமாயும் சாதுரியமாயும் க்ஷவரம் செய்யக்கூடியவர்களை சத்ருகனர் தருவிக்க அவர்கள் ராம லக்ஷ்மண பரத சத்ருக்கணர்களுடைய ஜடைகளை நீக்கினார்கள். பரதன், லக்ஷ்மணன், சுக்ரீவன், விபீக்ஷணன் முதலியவர்கள் ஸ்நானம் செய்த பிறகு விசித்திரமான மாலைகளாலும் பரிமளங்களாலும் வஸ்திரங்களாலும் ஆபரணங்களாலும் ராம லக்ஷ்மணர்களை சத்ருக்கணன் அலங்காரம் செய்வித்தார். தசரதுடைய பத்தினிகள் சீதைக்கு சகல அலங்காரங்களையும் தாங்களே செய்தார்கள். தாரை முதலிய வானர ஸ்திரீகளுக்கு சகல அலங்காரங்களையும் ராமனிடத்தில் எல்லையற்ற வாத்சல்யத்தை வைத்த கௌசல்யை செய்வித்தாள். பிறகு சத்ருக்கனருடைய உத்தரவால் இக்ஷ்வாகு குல சாரதியான சுமந்திரர் உத்தம அஸ்வங்கள் பூட்டின ராஜரதத்தை கொண்டு வந்து நிறுத்தினார். சூரிய மண்டலத்தைப் போல பிரகாசிக்கும் அந்த ரதத்தில் ராமன் ஏறினார். சுக்ரீவனும் ஹனுமானும் மகேந்திரனைப் போல தேஜஸால் ஜுவலித்துக் கொண்டு நேர்த்தியான வஸ்திராபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு ராமனுடன் போனார்கள். சுக்ரீவனுடைய பாரியைகளும் சீதையும் திவ்யா அலங்காரங்களுடன் அயோத்தியை பார்க்க அவர்களுடன் போனார்கள். பிறகு அயோத்தியில் தசரதருடைய மந்திரிகளும் வசிஷ்டரும் ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு வேண்டிய மங்கள திரவியங்களை சம்பாதித்தார்கள். அசோகன், விஜயன், சுமந்திரன் முதலியவர்கள் ராமனுக்கு க்ஷேமமும் சுகமும் ஐஸ்வர்யமும் விருத்தியாவதற்கும் இந்த நகரமும் ராஜ்யமும் எப்பொழுதும் மங்களத்தை அடைவதற்கும் வேண்டிய சகல சுப கிரியைகளையும் குறைவில்லாமல் செய்ய வேண்டியது என்று வசிஷ்டரை பிரார்த்தித்து ராமனை பார்ப்பதற்காக திரும்பி வந்தார்கள். திவ்ய அசுவங்கள் பூட்டிய ரதத்தில் மாதலி சாரத்தியம் செய்ய தேவகணங்கள் புடைசூழ இந்திரன் வருவது போல திவ்யமான ரதத்தில் சுமந்திரர் சாரத்தியம் செய்ய சகோதரர்களும் வானரர்களும் ராட்சசர்களும் பிரஜைகளும் புடைசூழ ராமச்சந்திரன் விளங்குவதைக் கண்டார்கள். பரதன் கடிவாளங்களை பிடித்துக் கொண்டு சுமந்திரருக்கு பக்கத்திலிருந்து சாரத்தியம் செய்து வந்தார். சத்ருக்கணன் இக்ஷ்வாகு சக்கரவர்த்திகளுடைய வெண்குடையை பிடித்தார். லக்ஷ்மணன் ராமனுக்கு முன்னின்று வெண் சாமரத்தை வீசினார். ராட்சசாதிபதியான விபீக்ஷணன் மற்றொரு வெண் சாமரத்தை வீசினான். அப்பொழுது ஆகாச வீதியில் தேவர்களும் ரிஷிகளும் மருத்கணங்களும் ராவணாதி ராட்சசர்களை நாசம் செய்து தங்களுக்கு எல்லையற்ற சுகத்தையும் க்ஷேமத்தையும் கொடுத்ததை பற்றி ராமனை கொண்டாடும் மதுரமான துவனி கேட்கப்பட்டது. மகா பர்வதத்தைப் போல மத ஜலத்தை பெருக விட்டுக் கொண்டிருக்கும் சத்ருஞ்சயன் என்ற பட்டத்து யானையின் மேல் சுக்ரீவன் ஏறி ஐராவதத்தின் மேல் விளங்கும் இந்திரனைப் போல பிரகாசித்தான். இதர வானரர்கள் மனுஷ்ய ரூபத்துடன் சர்வாபரண பூஷிதர்களாய் 9000 மத யானைகளின் மேல் ஏறி வந்தார்கள். இப்படி சங்கம், பேரி, துந்துபி, வீணை, மிருதங்கம் முதலிய வாத்திய கோஷங்களுடன் ரகுவீரன் அயோத்தியை நோக்கிப் போனார். மந்திரிகள் அவரை ஜெய விஜயீ பவ என்று வாழ்த்தி அவரால் உபசரிக்கப்பட்டு அவரை பின்தொடர்ந்து வந்தார்கள். பிரஜைகளாலும் பிராமணர்களாலும் மந்திரிகளாலும் சூழப்பட்டு ராகவன் ஆகாச வீதியில் நட்சத்திரங்களால் சூழப்பட்ட சந்திரனைப் போல பிரகாசித்தார். அவருக்கு முன் அநேகர் மங்கள வாத்தியங்களை கோஷித்துக் கொண்டு சென்றார்கள். ஸ்வஸ்திகம் முதலிய மதுரமான வாத்தியங்களை அநேகர் வாசித்துக் கொண்டு போனார்கள். கன்னிகைகளும் பிராமணர்களும் மஞ்சள் கலந்த அக்ஷதைகளை எடுத்துக்கொண்டு முன்னே போனார்கள். அநேகர் மோதகங்களை எடுத்துக்கொண்டு போனார்கள். உத்தம லட்சணங்கள் உள்ள பசுக்கள் சென்றன. ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் நேர்ந்த சிநேகத்தையும் வாயு புத்திரனுடைய பிரபாவத்தையும் வானரர்களுடைய பராக்கிரமத்தையும் ராட்சசர்களுடைய பலத்தையும் விபீக்ஷணனுடைய சகாயத்தையும் ராமன் மந்திரிகளுக்கு விஸ்தாரமாய் எடுத்துச் சொன்னார். அதைக் கேட்டு நகரத்து ஜனங்கள் ஆச்சரியமடைந்தார்கள். இப்படி பேசிக்கொண்டே சகல சௌக்கியங்களும் பொருந்தின ஜனங்களால் அலங்கரிக்கப்பட்ட அயோத்தியில் ராமன் பிரவேசித்தார். ஒவ்வொரு வீடும் மாலைகளாலும் ஹாரங்களாலும் தோரணங்களாலும் கொடிகளாலும் துவஜங்களாலும் விசித்திரமாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ராமன் பிரஜைகளால் வாழ்த்தப்பட்டு இக்ஷ்வாகு வம்சத்தார்கள் வசிக்கும் அரண்மனையில் பிரவேசித்தார். கௌசல்யை, சுமித்ரை, கைகேயி முதலிய ராஜபத்தினிகளை நமஸ்கரித்து பரதனை நோக்கி அழகான தோட்டத்துடன் விளங்கும் உத்தமமான என் அரண்மனையில் சுக்ரீவன் தங்கட்டும் என்றார். அவருடைய அபிப்பிராயத்தை பரதன் அந்த வார்த்தைகளால் அறிந்து கொண்டு சுக்ரீவனுடைய கையை பிடித்து அந்த அரண்மனைக்கு அழைத்துக் கொண்டு போனார். பிறகு பரிசாரகர்கள் சத்ருக்கணனுடைய உத்தரவால் தீபங்களையும் ஆசனங்களையும் விரிப்புகளையும் படுக்கைகளையும் அந்த அரண்மனையில் கொண்டு போய் வைத்தார்கள். பிறகு சத்ருக்கணன் சுக்ரீவனை பார்த்து, பிரபோ, ராமனுடைய அபிஷேகத்திற்காக வானரர்களை அனுப்புங்கள் என்றார். 4 வானர சிரேஷ்டர்களை அழைத்து ரத்தினங்கள் இழைத்த 4 ஸ்வர்ண கடங்களை கொடுத்து, வானரர்களை பொழுது விடியும் முன் 4 திக்குகளிலும் உள்ள சாகரங்களிலிருந்து புண்ணிய தீர்த்தங்களிலிருந்தும் பரிசுத்தமான ஜலத்தை கொண்டு வந்து சித்தமாக இருக்க வேண்டும் என்று ஆக்ஞாபித்தான். உடனே மத யானைகளைப் போன்ற வானர வீரர்கள் ஆகாசத்தில் கிளம்பி கருடனைப் போல் அதிவேகமாய் போனார்கள். ஜாம்பவான், ஹனுமான், வேகதர்சி, ரிஷபன் முதலியவர்கள் தங்க கலசங்களில் 500 நதிகளிலிருந்து புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்தார்கள். சுஷேணனன் கிழக்கு சமுத்திரத்திலிருந்தும், ரிஷபன் தெற்கு சமுத்திரத்திலிருந்தும், கவயன் மேற்கு சமுத்திரத்திலிருந்தும், நளன் வடக்கு சமுத்திரத்திலிருந்தும் ஜலத்தை கொண்டு வந்தார்கள். வானரர்கள் ராமனுடைய அபிஷேகத்திற்காக புண்ணிய ஜலங்களை கொண்டு வந்தார்கள் என்றறிந்து சத்ருக்கணனும் மந்திரிகளும் வசிஷ்டருக்கும் இதர சிநேகிதர்களுக்கும் தெரிவித்தார்கள். ஸ்ரீராம பட்டாபிஷேகம். தத यतो वृत्तो वसिष्ठो ब्राह्मणैः सह रामं रत्नमये पीठे सह सीतं न्यवेशयत्। वसिष्ठो वामदेवश्च जाबालिरथ काश्यप कात्यायन सुयञ्जश्च गौतमो विजयस्तथा अभ्यषिञ्चन्नरव्याघ्रं प्रसन्नेन सुगन्धिना सलिलेन सहस्राक्षं वसवो वासवं यथा। ऋत्विग्भिः ब्राह्मणैः पूर्वं कन्याभिर्मन्त्रिभिस्तथा योधैश्चैवाप्यषिञ्चंस्ते சம்பிரஹிருஷ்டாசனைகமை. பிறகு இக்ஷ்வாகு குல சக்கரவர்த்திகளுக்கு குருவும் தீர்காயுள் உள்ளவருமான வசிஷ்ட மகரிஷி இந்திரியங்களையும் மனதையும் சமாதானம் செய்து சகல பிராமணர்களுடைய அனுமதியை பெற்று ஸ்ரீராமனை சீதாதேவியுடன் ரத்னமயமான சிம்ஹாசனத்தில் உட்கார வைத்தார். தேவேந்திரனை அஷ்டவசுக்கள் அபிஷேகம் செய்தது போல வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காச்யபர், காத்யாயனர், சுயஞ்சர், கௌதமர், விஜயர் என்ற 8 மகாத்மாக்களும் வேதோக்த மந்திரங்களை ஜபித்து ஸ்ரீ ராமச்சந்திரனை பரிமள திரவியங்கள் கலந்த புண்ணிய தீர்த்தத்தால் விதிப்படி பட்டாபிஷேகம் செய்தார்கள். பிறகு சகல ஔஷதிகளும் ரசங்களும் கலந்த புண்ணிய ஜலத்தால் ரித்விக்குகளும் யுத்த வீரர்களும் வர்த்தக தலைவர்களும் ரகுவீரனை அபிஷேகம் செய்தார்கள். ஆகாச வீதியில் லோகபாலர்களும் தேவகணங்களும் நின்று ஆனந்தமாய் கொண்டாடினார்கள். சத்ருக்கணன் வெண்குடை பிடித்தார். சுக்ரீவன் வெண் சாமரம் வீசினார். இந்திரனால் அனுப்பப்பட்ட வாயு பகவான் எண்ணிறந்த தங்க தாமரை புஷ்பங்களால் அமைக்கப்பட்ட ஒரு பிரகாசமான மாலையையும் நவரத்தினங்கள் கலந்த ஒரு முத்துஹாரத்தையும் கொண்டு வந்தார். தேவ கந்தர்வர்கள் அந்த மகோத்சவ சமயத்தில் மதுரமாய் பாடினார்கள். அப்சரஸ் கணங்கள் சாதுரியமாய் நாட்டியம் செய்தார்கள். சமஸ்த பயிர்களால் பூமி செழித்தது. விருட்சங்கள் பழங்களால் நிறைந்தன. புஷ்பங்களிலிருந்து நேர்த்தியான பரிமளம் வீசிற்று. எண்ணிறந்த பசுக்களையும் கன்றுகளையும் காளைகளையும் குதிரைகளையும் 30 கோடி தங்க நாணயங்களையும் பலவித ஆபரணங்களையும் வஸ்திரங்களையும் ரகுநாதன் பிராமணர்களுக்கும் மற்ற ஜாதியர்களுக்கும் கொடுத்தார். நவரத்தினங்கள் இழைத்து சூரியனைப் போல பிரகாசிக்கும் ஒரு தங்க ஹாரத்தை ராகவன் சூரிய புத்திரனான சுக்ரீவனுக்கு கொடுத்தார். வாலி புத்திரனான அங்கதனுக்கு நவரத்தினங்கள் இழைத்த 2 அங்கதங்களை, அதாவது தோள் வளைகளை கொடுத்தார். சந்திர கிரணங்களைப் போல ஒளி வீசும் ரத்தினங்கள் கலந்த ஒரு முத்துஹாரத்தை சீதைக்கு கொடுத்தார். அவள் 2 உத்தமமான வஸ்திரங்களையும் அநேக ஆபரணங்களையும் பர்த்தாவின் அனுமதியை கஞ்சாடையால் அறிந்து ஆஞ்சநேயருக்கு கொடுத்தாள். பிறகு தன் கழுத்திலிருந்து அந்த ஹாரத்தை கழற்றி சகல வானரர்களையும் தன் பர்த்தாவையும் சீதை அடிக்கடி பார்த்தாள். ராமன் அவளுடைய கருத்தை அறிந்து சீதே, எவனிடத்தில் உனக்கு விசேஷ திருப்தி இருக்கிறதோ, எவனிடத்தில் ஆண்மையும் பராக்கிரமமும் புத்தியும் எல்லையற்று விளங்குகின்றனவோ அவனுக்கு இதை வெகுமானமாய் கொடு என்றார். உடனே சீதை அந்த ஹாரத்தை ஆஞ்சநேயருடைய கழுத்தில் போட்டாள். அதனால் சந்திர கிரணங்கள் சூழ்ந்த வெண்மையான மேகங்களால் விளங்கும் பர்வதத்தைப் போல அவர் பிரகாசித்தார். மைந்தன், த்விவிதன், நீலன் முதலிய சகல வானரர்களுக்கும் அவர் அவர்களுடைய உத்தம குணங்களுக்கு தகுந்தபடி வஸ்திரங்களையும் பூஷணங்களையும் அபரிதமாய் கொடுத்தார். விபீக்ஷணன், சுக்ரீவன், ஹனுமான், ஜாம்பவான் முதலிய வானர வீரர்கள் ரத்தினங்களாலும் வஸ்திரங்களாலும் ஆபரணங்களாலும் பூஷணங்களாலும் வெகுமதி செய்யப்பட்டு தங்கள் இருப்பிடம் போனார்கள். வானரர்கள் அந்த பட்டாபிஷேக மகோத்சவத்தை கண்டுகளித்து ராமனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கிஷ்கிந்தைக்கு சென்றார்கள். ராட்சசாதிபதியான விபீக்ஷணன் இக்ஷ்வாகு வம்சத்தரசர்களுக்கு குலதனமான ஸ்ரீரங்க விமானத்தை ராமனிடத்திலிருந்து பெற்று லங்கைக்கு போனான். விபீக்ஷணன் சகல சத்துருக்களையும் ஜெயித்து மகா கீர்த்திசாலியாய் தர்ம ராஜ்யம் செய்து வந்தான். ராமன் பிரஜைகளை தன் குழந்தைகளைப் போல பாதுகாத்து துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் செய்து வந்தார். பிறகு லக்ஷ்மணா, தர்ம ரகசியங்களை அறிந்த புத்திமானே, நமது முன்னோர்களால் ஆளப்பட்டு வந்த இந்த ராஜ்யத்தை என்னுடன் நீயும் பரிபாலனம் செய், உன்னை யுவராஜாவாக நியமிக்கிறேன் என்றார். அவர் எவ்வளவு சொல்லியும் லக்ஷ்மணன் கொஞ்சமாவது சம்மதிக்காததால் பரதனுக்கு யவராஜ்ய பட்டாபிஷேகம் செய்வித்தார். பௌண்டரீகம், அச்வமேதம், வாஜபேயம் முதலிய யாகங்களை கணக்கில்லாமல் செய்தார். 11,000 வருஷங்கள் வரையில் ராஜ்யத்தை ஆண்டார். அபரிமிதமான தட்சிணைகளுடன் எண்ணிறந்த அஸ்வமேத யாகங்களை செய்தார். முழங்கால் வரையில் நீண்ட திருக்கைகளுடனும் மேருமலை போன்ற திருமார்புடனும் மகா பிரதாபசாலியாய் லக்ஷ்மணனால் எப்பொழுதும் உபசரிக்கப்பட்டு லோகத்தை ஆண்டார். பந்துக்களுடனும் மித்திரர்களுடனும் பலவகை யஞ்ஞங்களை செய்து முடித்தார். அவருடைய ராஜ்யத்தில் ஸ்திரீகள் புருஷனை இழந்து வருத்தப்பட்டதில்லை. துஷ்ட மிருகங்களால் உபதிரவம் இல்லை. வியாதியால் பீடிக்கப்பட்டவர்கள் இல்லை. திருடர்களால் பயம் இல்லை. ஒருவனுக்கும் கஷ்டமென்பதே இல்லை. அகாலத்தில் ஒருவரும் மரணமடையவில்லை. எல்லோரும் சந்தோஷமாய் காலம் கழித்தார்கள். எல்லோரும் தர்மத்திலேயே நாடிய மனமுள்ளவர்களாக இருந்தார்கள். தர்ம ஸ்வரூபியான ராமனுடைய ஆச்சாரத்தையே பிரஜைகளும் அனுசரித்து ஒருவரை ஒருவர் உபதிரவிக்கவில்லை. அநேக ஆயிர வருஷங்கள் ஜீவித்திருந்து அநேக ஆயிரம் புத்திரர்களுடன் வியாதி இல்லாமலும் சோகமில்லாமலும் வாழ்ந்தார்கள். ராமன் ராஜ்யத்தை ஆளும் பொழுது எங்கே பார்த்தாலும் ராமா ராமாவென்று எல்லோரும் அவருடைய சரித்திரங்களை வர்ணித்து அவரையே கொண்டாடினார்கள். ஜகத் முழுவதும் ராமமயமாயிற்று. எந்த ருதுவிலும் விருட்சங்கள் விஷாலமான கிளைகளுடனும் புஷ்பங்களுடனும் பழங்களுடனும் செழித்தன. மேகங்கள் அந்தந்த காலத்தில் மழை பெய்தன. காற்று சுகமாய் வீசிற்று.
பிராமணர்களும் சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் பேராசையற்றவர்களாய் தங்களுடைய வர்ணாசிரம தர்மங்களை திருப்தியாயும் சந்தோஷமாயும் நடத்தி வந்தார்கள். சகல பிரஜைகளும் தர்மத்தில் பிரியமுள்ளவர்களாயும் தர்மத்தில் எப்பொழுதும் நோக்கமுள்ளவர்களாயும் சத்தியவான்களாயும் சுப லட்சணங்கள் பொருந்தியவர்களாயும் இருந்தார்கள். ஸ்ரீராமன் சகோதரர்களால் உபசரிக்கப்பட்டு 11,000 வருஷங்கள் வரையில் நிகரற்ற காந்தியுடன் ராஜ்ய பரிபாலனம் செய்தார். வால்மீகி மகரிஷியால் ஆதியில் செய்யப்பட்ட இந்த காவியம் தனத்தையும் கீர்த்தியையும் ஆயுளையும் ஜெயத்தையும் அரசர்களுக்கு கொடுக்கும். இதை படித்தவனும் கேட்டவனும் பாபத்திலிருந்து விடுபடுவான். ராமனுடைய பட்டாபிஷேக மகோத்சவ கதையை கேட்பவன் புத்திரர்களை விரும்பினால் புத்திரர்களை அடைகிறான், தனத்தை விரும்பினால் தனத்தை அடைகிறான். அரசன் சத்ருக்களை ஜெயித்து லோகத்தை ஆளுகிறான். ஸ்திரீகளாயிருந்தால் கௌசல்யை ராமனையும் சுமித்ரை லக்ஷ்மணனையும் கைகேயி பரதனையும் அடைந்தது போல தீர்க்காயுளுள்ள உத்தம புத்திரர்களை அடைகிறார்கள். இந்த ராமாயணத்தையும் ராமனுடைய விஜயத்தையும் கேட்கிறவன் தீர்காயுளை பெறுகிறான். வால்மீகி மகரிஷியால் கொடுக்கப்பட்ட இந்த காவியத்தை காம குரோதங்களை அடக்கி சிரத்தையுடன் கேட்கிறவன் சகல கஷ்டங்களையும் தாண்டுகிறான். தூர தேசத்திற்கு போயிருந்தால் தன் புத்திர மித்திர பந்துக்களுடன் சேருகிறான். ரகுநாதனிடத்திலிருந்து வேண்டிய வரங்களை பெறுகிறான். இந்த ராமாயணத்தை கேட்பவனிடத்தில் சகல தேவதைகளும் பிரீத்தி வைக்கிறார்கள். அவனுடைய கிரகத்தில் இருக்கும் விநாயகர்கள் என்ற தேவதைகள் பிரசன்னமாகின்றன. அரசன் பூமியை ஜெயிப்பான். தேசாந்திரம் போனவன் க்ஷேமமாய் வந்து சேருவான். யௌவன ஸ்திரீகள் உத்தமமான புத்திரர்களை பெறுவார்கள். இதை பூஜித்து படித்தாலோ கேட்டாலோ பாவங்கள் நீங்கி தீர்காயுளை அடைவார்கள். சத்திரியர்கள் எப்பொழுதும் இந்த புண்ணிய சரித்திரத்தை நமஸ்கரித்து பிராமணர்களிடத்திலிருந்து கேட்க வேண்டியது. அவர்களுக்கு அளவற்ற ஐஸ்வர்யமும் புத்திர லாபமும் கிடைக்கும். இந்த ராமாயணம் முழுவதையும் எப்பொழுதும் ஒருவன் கேட்டாலும் படித்தாலும் ஸ்ரீராமமூர்த்தி அவனிடத்தில் அழிவற்ற பிரீத்தியை வைக்கிறார். அவர் அனாதியான மகாவிஷ்ணுவல்லவா? ஆதி தேவனும் மகானுபாவரும் சர்வேஸ்வரனுமான ஸ்ரீமன் நாராயணனே சாட்சாத் ராமனாயும் அவருக்கு வாகனமான ஆதிசேஷனே லக்ஷ்மணனாயும் அவதரித்தார்கள். இந்த மங்களகரமான காவியத்தை கேட்கிறவர்களுக்கு குடும்ப விருத்தியும் தன தானிய விருத்தியும் உத்தமமான சுகமும் கிடைக்கும். சகல புருஷார்த்தங்களும் கைகூடும். சகல மனோரதங்களும் நிறைவேறும். உத்தமமான ஸ்திரீகளை அடைவார்கள். தீர்காயுளும் தேக ஆரோக்கியமும் கீர்த்தியும் சகோதரர்களின் ஒற்றுமையும் தீக்ஷணமான புத்தியும் அழிவற்ற சுகமும் கிடைக்கும். தேஜஸை கொடுக்கும் இந்த கிரந்தத்தை ஐஸ்வர்யத்தை விரும்பும் ஒவ்வொருவரும் நியமத்துடன் கேட்க வேண்டியது. வெகு காலத்திற்கு முன் நடந்த இந்த சரித்திரம் உங்களுக்கு மங்களகரமாக இருக்கட்டும். விஷ்ணுவினுடைய சக்தி லோகங்களில் விருத்தி அடையட்டும் என்று நிச்சயமாய் சொல்லுங்கள். ராமாயணத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் சகல தேவர்களும் பித்ருக்களும் சந்தோஷம் அடைகிறார்கள். வேத சம்ஹிதைக்கு சமமான இந்த வால்மீகி ராமாயணத்தை பக்தியுடன் எழுதுகிறவர்கள் எந்நாளும் ஸ்வர்க்கத்தில் வசிப்பார்கள்.
பக்த்யா ராமஸ்யேச்சேமாம் சம்ஹிதாம் ரிக்ஷிணா கிருதாம் லேகயந்தீக ச நரா தேஷாம் வாசஸ்திரிவிஷ்டபே.
ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பக்தி சேனல், அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள், அதனுடைய முக்கியத்துவங்கள், இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட், உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும், மேன்மேலும் முன்னேற்றும். உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.